என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் பத்தாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஜீவரட்சணை செய்யும்படிக்கு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து ஐந்து. ஜீவரட்சணை செய்யும்படிக்கு. இன்று நாம் வாசித்த பகுதியிலே யோசேப்பின் வாழ்க்கையில் ஓர் உன்னதமான நிகழ்ச்சி சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அவனுடைய வாழ்க்கையின் உச்சகட்டம் என்று கூட கூறலாம். அவன் தன் சகோதரருக்கு தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறான். கொல்ல நினைத்து அடிமையாய் விற்று போட்ட ஒருவனை வாழ்க்கையில் மீண்டும் சந்திப்போம் என்று அவர்கள் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் இப்போதோ அவனை தங்களை போஷிக்கும் ஒரு தலைவனாக, நினைத்தால் தங்களை பழிக்கு பழி வாங்கி என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுக்கக்கூடிய அதிகாரியாக தங்களுடைய தம்பியை சந்திக்கிறார்கள். இந்த சந்திப்புக்கு முன்னதாகவே யோசேப்பு அங்கிருந்த எகிப்தியர் அனைவரையும் வெளியேற்றி விடுகிறான். ஏன்? ஒருவேளை தங்களது உரையாடல் மூலம் தன் சகோதரர் தனக்கு செய்த துரோகம் அவர்களுக்கு தெரிந்துவிடலாம் என்று யோசித்திருக்க கூடுமல்லவா? அந்த சந்தர்ப்பத்தில் யோசேப்பு சத்தமிட்டு அழுகிறான். இவ்வாறு யோசேப்பு அழுததை இதற்கு முன்பும் பார்த்திருக்கிறோம். ஏன் அழுகை? இங்கே அழுகை அன்பின் வெளிப்பாடு. அன்பு என்பது யாருக்கும் தெரியாமல் பெட்டகத்தில் பூட்டி வைக்கப்படும் உலோகம் அல்ல. அது மணம் வீசும் மலர் போன்றது. அந்த அன்பு மலர் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அண்டையில் உள்ளோரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தன் மணத்தை பரப்பிவிடும். யோசேப்பின் சகோதரரோ எதிர்பாராத தங்களுக்கு விரோதமான இந்த உண்மையை உணர்ந்தும் உணராமலும் பதில் சொல்ல இயலாத அளவுக்கு கலக்கமுற்றனர். அவர்களை ஆறுதல் படுத்தும் வண்ணம் யோசேப்பு பேசிய உரை சிவப்பு எழுத்துக்களால் அச்சிடப்பட வேண்டியவை. காரணம், அவற்றில் இயேசுவின் இரத்த சாயல் உண்டு. அந்த ஆறுதல் பேச்சிலுள்ள முக்கியமான மூன்று கூறுகள். ஒன்று, முழுமையான மன்னிப்பு. யோசேப்பு தன் சகோதரர் செய்த பெருந்துரோகத்தை முற்றிலுமாய் மன்னித்து விட்டான். எனவே அவர்கள் தாங்கள் அவனை விற்று போட்டதை குறித்து சஞ்சலப்பட வேண்டாம் என்றும், அதை வற்புறுத்தும்படியாக மீண்டும் அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம் என்கிறான். அவர்கள் செய்த குற்றத்திற்கு மனதளவில் கூட தண்டனை இல்லை. இரண்டு, தேவ செயல்.
தேவன்தான் தன்னை அனுப்பியதாக சொல்லுகிறான், நம்புகிறான். ஒவ்வொருவரது வாழ்க்கையிலும் வரும் இன்ப துன்பங்களுக்கு மனிதர் காரணமாக தோன்றினாலும் அது தேவனால் திட்டமிடப்பட்டவை அல்லது அனுமதிக்கப்பட்டவை என்பதே உண்மை. மூன்று. ஜீவரட்சணை. ஜீவரட்சணை என்பது உயிர் காப்பதாகும். இந்த பஞ்சத்தில் அவர்கள் அனைவரது உயிர்களையும் காத்து வாழ வைப்பதற்காக யோசேப்பு அவர்களுக்கு முன்பே அனுப்பி வைக்கப்பட்டான். ஆன்மீகத்தில் நம் ஜீவனை காப்பதற்கு கிறிஸ்து அனுப்பப்பட்டதை ஒப்பிட்டு பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் தேவ சாயல் நிச்சயமாய் இருக்கும். கிறிஸ்துவின் பிள்ளைகளிடத்தில் கிறிஸ்துவின் சாயலான மன்னிப்பு இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் தேவ சாயல் நிச்சயமாய் இருக்கும். கிறிஸ்துவின் பிள்ளைகளிடத்தில் கிறிஸ்துவின் சாயலான மன்னிப்பு இருக்கும். ஜெபம். தேவனே, நான் உம் பிள்ளையாக, அதாவது அன்பானவனாகவும் பிறரை மன்னிப்பவனாகவும் வாழ உதவி செய்யும். ஆமேன்.